நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட நோட்டிஃபிகேஷன் வரணும்னா ஆளுங்கிறதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? யோகா மற்றும் இயற்கை மருத்துவம் படிக்க விரும்புகின்ற மாணவர்கள் நாளை முதல் விண்ணப்பிக்கலாம் என்று ஹோமியோபதி துறை அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறது. முழு விவரங்களை பார்ப்போம். தமிழக ஹோமியோபதி துறை வெளியிட்ட அறிக்கை. தமிழ்நாடு அரசு மற்றும் சுயநிதி சார்ந்த யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாம் ஆண்டிற்கான பிஎன்ஒய்எஸ் மருத்துவ பட்டப்படிப்பில் அனுமதிப்பதற்கான விண்ணப்பங்கள் மேல்நிலைப்பள்ளி தேர்வில் முதல் நேர்வில் அறிவியல் பாடங்களை எடுத்து தேர்ச்சி பெற்றவர்களிடமிருந்து வரவேற்கப்படுகின்றன. விருப்ப படிவத்துடன் கூடிய விண்ணப்ப படிவம் மற்றும் தகவல் தொகுப்பினை மூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று முடிய மாலை ஐந்து மணி வரை மட்டுமே எங்களது அலுவலக வலைத்தளமான W W W dot T N health dot T N dot G O V dot இன்லிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்ப கட்டணம் விருப்ப படிவத்துடன் கூடிய பொது விண்ணப்ப படிவம் ரூபாய் ஐநூறு, சிறப்பு பிரிவு விண்ணப்பம் ரூபாய் நூறு. பூர்த்தி செய்யப்பட்ட விருப்ப படிவத்துடன் கூடிய பொது விண்ணப்ப படிவத்தை தபால் கொரியர் சேவையின் மூலமாகவோ நேரிலோ சமர்ப்பிக்கும் போது விண்ணப்ப கட்டண தொகையான ரூபாய் ஐநூறு எஸ்பிஐ கலெக்ட் வழியே செலுத்த வேண்டும். பொது விண்ணப்பத்தோடு கேட்கப்பட்டுள்ள அனைத்து சான்றிதழ்களின் சுய சான்றொப்பம் இடப்பட்ட நகல்களையும் இணைத்து கீழ்கண்ட முகவரிக்கு இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று மாலை ஐந்து முப்பது மணிக்குள் செயலாளர் தேர்வுக்குழு, இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குனர் அலுவலகம், அறிஞர் அண்ணா அரசினர் இந்திய மருத்துவமனை வளாகம், அரும்பாக்கம், சென்னை ஆறு லட்சத்தி ஆறு என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும். நண்பர்களே, என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, குறிப்பாக அறிவியல் பாடம் எடுத்து தேர்ச்சி பெற்றவர்கள் மட்டும் விண்ணப்பிக்க வேண்டும். அதோடு பொது பிரிவினருக்கான விண்ணப்பம் ஐநூறு, சிறப்பு பிரிவினருக்கு நூறும் விண்ணப்ப கட்டணம். தபால் மூலமாக கொரியர் மூலமாக அனுப்பலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எஸ்பிஐயில் தான் கட்டணத்தொகை செலுத்த வேண்டும். சான்றிதழ்களோட நகல்களில் சுய சான்றொப்பம் விண்ணப்பதாரருடைய கையொப்பமிட்டு அனுப்ப வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. செல்ஃப் அட்டஸ்டட் சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் புதிதாக படிக்க விரும்புகின்ற மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.